நாம் சிறிது நேரம் தேவனுடைய வசனத்தை தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாடம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முதல் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் முடிய.
யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முதல். மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம். அவர், வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய பத்து மே பத்து மணி வேளையாயிருந்தது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே மீண்டுமாக இந்த கூடுகைக்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் அன்போடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். உங்களை ஆண்டவர் தாமே மேலும் பொறுப்பெடுத்து அவருடைய பிள்ளைகளாக வாழும் வாழ்விலும் அவரை பற்றி கொண்ட விசுவாச வாழ்விலே அற்புதமாய் ஆச்சரியமாய் சாட்சி பகரும் வாழ்விலும் அவருக்கு மகிமை செலுத்தும் வாழ்விலும் காத்துக்கொள்வாராக. இந்த நாளிலே நாம் தெரிந்து கொண்ட ஒரு தலைப்பு, யாரை தேடுகிறீர்கள், எதை தேடுகிறீர்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்ட கேள்வியாகும். யாரை தேடுகிறீர்கள், எதை தேடுகிறீர்கள்? தேடுகின்ற உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மனிதனாக பிறந்து இந்த உலகத்திலே வாழ துவங்கியதிலிருந்து நமக்கு நினைவு தெரிந்த காலங்களிலிருந்து திரும்பி பார்ப்போமானால் ஒவ்வொரு நாளும் எதையாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறோம். சில தருணங்களிலே காணாமற் போன பொருள்களை தேடிக்கொண்டிருக்கிறோம், அல்லது நம் வாழ்விற்கான தேவையான பொருள்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். அத்தியாவசியமான காரியங்களை குறித்து தேடும் மக்களாக காணப்படுகிறோம். ஒரு சில வேளைகளிலே நாம் ஆசைப்பட்டு நமக்கு தேவையில்லாத காரியங்களையும் தேடும் மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம், இந்த உலகத்திலே வாழும் மக்கள் தேடுவதை வைத்து அவர்கள் எத்தகைய ஒரு நிலையிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கணிக்க முடியும். இந்த உலகத்திலே தேடுவோரை குறித்து நாம் ஒருவேளை பிரிவுகளை உண்டாக்க வேண்டுமானால், உலகத்தை சார்ந்த மக்கள் உலகத்தின் காரியங்களை தேடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இரண்டாவதாக ஒரு சாரார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களாக இருப்போரில் ஒரு பகுதியினர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான அழைப்பாகிய நித்திய வாழ்வை ஒரு சில நேரங்களிலே மறந்து அனித்தியமான வாழ்வுக்கடுத்த காரியங்களை குறித்து தேடும் மக்களாக கவலை கொண்டு அதை பின்பற்றி அதற்காக வாஞ்சித்து அதிகம் அதிகமாய் அதற்காக ஒருவேளை ஜெபித்து கூட தேடும் மக்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் குறிப்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தரும் நித்திய வாழ்வை மாத்திரம் தேடும் மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், இந்த உலகத்திலே ஒருவேளை ஆண்டவருடைய பார்வையிலே உலகத்தை தேடும் மக்களாக இருப்பவர்கள் சுபீட்சமாக, செல்வாக்காக, செல்வ செழிப்புடன் ஒரு குறைவுமின்றி வாழ கூடுமா என்றால் கூடும் என்று தான் வேதம் கூறுகிறது. ஆம், இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கு நேராக அவர்கள் தங்கள் மனதை செலுத்தி தங்களுடைய எல்லா விதமான எண்ணங்களை வைத்து தங்களுடைய எல்லா பலனை வைத்து செயல்பட்டு தேடி இந்த உலகத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரின் பிள்ளைகளோ அப்படி அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அற்புதமான ஒரு காரியத்தை கூறுகிறார். அடிப்படை தேவைகளை கூட நீங்கள் தேட வேண்டாம் என்று கூறுகிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும் பொழுது மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே இவ்விதமாக கூறுகிறார், இவைகளை எல்லாம், அதாவது உண்ண உடுக்க குறித்த காரியங்களை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள் என்றார். அஞ்ஞானிகள் என்றால் ஆண்டவரை அறியாத மக்கள், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு தூரமான மக்கள். ஆனால் மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு இவ்விதமாக வரிசையாக கூறிக்கொண்டு வரும் பொழுது பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே இவ்விதமாக அவர் கூறுகிறார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார் என்கிறார். தவறான காரியங்களை மனிதன் தேடும் பொழுது தன்னுடைய உண்மையான நோக்கத்தை மறந்தவனாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த வாழ்விலிருந்து, அந்த இழந்து போன அந்த வாழ்விலிருந்து அவனை மீட்டு ரட்சிக்கத்தக்கதாக மனிதர்களை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ஆம், நாம் நம்முடைய வாழ்விலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்கும் வாழ்விலே யாரை தேட வேண்டும் என்றால் ஆண்டவரை தேட வேண்டும். அதிகாலையில் தேட வேண்டும் என்று சிலர் கூறுவார்கள். சில பேர் வார ஒரு நாளில் மூன்று முறையாவது நீங்கள் ஜெபித்து ஆண்டவரை தேட வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏழு முறை என்று கூறுவார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் ஆண்டவர் நம்மோடு தான் இருக்கிறார். ஆகவே அவரை தேடுதல் என்பது எல்லா விதமான செயல்களுக்கும் அது சிறிய செயலானாலும் சரி, மிக பெரிய செயலானாலும் சரி, உலகத்திற்கு அடுத்த தேவைகளுக்கான செயலானாலும் சரி, அல்லது ஆண்டவரின் பணிக்கான தேவைகளுக்கானாலும் சரி, ஆண்டவரை தேடி அவர் பாதத்திலே வரும் மக்களாகவே நாம் வாழ ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே அநேக மக்கள் அவரை தேடினார்கள். வேதம் மிக அழகாக கூறுகிறது. ஆனால் எதற்காக தேடினார்கள் என்று பார்த்தால், ஒருவேளை ஒரு சில மக்கள் ஆண்டவரை தேடி சுகம் பெற வேண்டும் என்று வந்தார்கள். தங்களுடைய சரீரத்திலே காணப்படும் குறைவுகள் நீக்கப்பட வேண்டும் என்று இருந்தார்கள். தங்களுடைய பசியை போக்க வேண்டும் என்று ஆண்டவரை தேடினார்கள். அவருடைய அற்புதங்கள், ஆச்சரியமான செயல்களை பார்க்க வேண்டும் என்று ஆண்டவரை தேடினார்கள். ஆண்டவரை தேடின மக்கள் அனைவருமே சரியானதை தேடினார்கள் என்றால் அதற்கு சரியான ஒரு பதில் இல்லை என்பதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இழந்து போனதை ரட்சிக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எதை விரும்புகிறாரோ அதை நாம் தேடும் மக்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதிலே ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்றால், நாம் தேடுவது ஒரு புறம் இருக்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது மூன்று தருணங்களிலே தம்மை சூழ்ந்திருந்த மக்கள் தேடுவதை கண்டு, யாரை தேடுகிறீர்கள், எதை தேடுகிறீர்கள் என்று கேட்க ஆரம்பித்தார். முதலாவதாக ஒரு சாரார், இந்த மக்கள் ஆண்டவரை அழிக்க வந்தவர்கள், இந்த மக்கள் ஆண்டவரை கொலை செய்ய வந்தவர்கள், இந்த மக்கள் ஆண்டவர் பின்னாலே இதற்கு முன்னதாக சென்று அவருடைய அற்புதங்களை கண்டவர்கள், ஒருவேளை அவர் அளித்த ஆச்சரியமான அற்புதமான உணவை உட்கொண்ட மக்கள், அவருடைய போதனையை கேட்ட மக்கள். ஆனாலும் அவர்கள் ஒரு நாளிலே ஆண்டவரை கொலை செய்ய தேடினார்கள். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஏழாம் வசனங்களிலே இது திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளது. இயேசு தமக்கு நேரிட போகிறதை அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்றார். ஏழாம் வசனத்திலே அவர் மறுபடியும் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். அந்த நாளிலே ஆண்டவரை தேடினார்கள். எதற்கென்றால் கொலை செய்ய தேடினார்கள். அவரோடு இருந்த மக்கள், அவரோடு வாழ்ந்த மக்கள், அவர் ஆசீர்வாதமாய் ஆபிரகாமை ஆசீர்வதித்த அந்த சந்ததியின் மக்கள், இழந்து போனதை தேடி வந்த அந்த மக்கள் ஆண்டவரை கொலை செய்ய தேடினார்கள். என்ன ஒரு பரிதாபமான நிலை அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய ஊழிய பயணத்தின் முடிவிலே தம்மை சூழ்ந்து வந்த பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு ஒரு கள்ளனை பிடிக்க போகிறது போல பிரதான ஆசாரியரால், அதாவது இவர்கள் வேதத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், தேவனால் சிறப்பாக ஊழியத்திற்கென்று தெரிந்து கொள்ள மக்களால் அனுப்பப்பட்ட இந்த சாதாரண மக்களையும் போர் சேவகரையும் அனுப்பி ஆண்டவரை கட்டி கொண்டு வாருங்கள், கொலை செய்வோம் என்ற எண்ணத்தோடு ஆண்டவரை தேடி வந்தார்கள். இது ஒரு இருட்டு நேரம். அந்த ஒலிவ மலையிலே அவர்கள் ஜெபம் பண்ணி ஆண்டவர் முடித்த பொழுது நடந்த சம்பவம் இது. தீவட்டிகளை பிடித்து கொண்டு இரவிலே வந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. எத்தனை ஒரு பரிதாபமான மனிதனின் அல்லது சமுதாயத்தின் நிலை அல்லவா? அநேக தருணங்களிலே நம்முடைய வாழ்விலே கூட நாம் ஆண்டவரை எதற்காக தேடும் மக்களாக காணப்படுகிறோம்? ஒருவேளை ஆண்டவருடைய அன்பான போதனைகளை நாம் மறந்த மக்களாக இந்த உலகத்திலே ஆண்டவரை தேடுகிறோமா? ஆண்டவர் நியமித்த பணிகளை நாம் மாற்றி நம் விருப்பப்படி, நம் சித்தப்படி, அல்லது ஏதோ ஒரு அழுத்துதலினாலே இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்து, அல்லது உலகத்திலே வாழும் பற்ற பற்பல தலைவர்களை கண்டு அவர்களுடைய அழுத்தத்தினாலே நாம் ஆண்டவருடைய சித்தத்தை விடுத்து, ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை விடுத்து, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை விடுத்து, நம் சொந்த செயல்களின் மூலமாக, சொந்த போதனைகளின் மூலமாக, சொந்த ஒருவேளை சட்ட திட்டங்களின் மூலமாக ஆண்டவரை கொலை செய்யும் மக்களாக காணப்படுகிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை கொலை செய்த வந்த மக்களிடம் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அன்புக்கே அளவில்லாத ஒரு மனிதர். அவர் தேவன். ஆகவே எல்லாவற்றையும் சகித்தார். இந்த நாளிலும் கூட நாம் இந்த உலகத்திலே பார்ப்போமானால் ஆண்டவருக்கு எதிராக அவரை அழித்து போடத்தக்கதாக, அவருடைய போதனைகளை வேற இருக்கத்தக்கதாக, அவருக்காக உண்மையாக வாழும் மக்களை ஒழித்து கட்டத்தக்கதாக இந்த உலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. சொல்ல போனால் அவ்விதமாகத்தான் இந்த உலகம் இருக்கிறது, இருக்க வேண்டும். இதிலே நம்முடைய பங்களிப்பு என்ன? நம்முடைய பங்களிப்பு என்ன? நாம் ஆண்டவரோடு ஒருவேளை அந்த நாளிலே பயணித்த சீஷர்களை போல் இருப்போமானால் ஓடி போனார்கள் என்று வேதம் கூறுகிறது.
கஷ்டங்கள் மத்தியிலே, துன்பங்கள் மத்தியிலே ஆண்டவர் ஒருவேளை அவர் சிலுவையில் அறையப்படத்தக்கதான் ஒரு சூழலின் மத்தியிலே நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே ஓடி போகும் மக்களாக காணப்படுகிறோமா, அல்லது ஆண்டவரோடு சேர்ந்து பாடுபடும் மக்களாக நம்மை ஒப்புக்கொடுக்க காத்திருக்கிறோமா? அந்த நாளிலே ஒருவர் கூட ஆண்டவரோடு இல்லை. எத்தனை ஒரு பரிதாபமான நிலை! இந்த நாளிலே அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு, அநேக கிறிஸ்தவ ஊழியர்கள் உண்டு, போதகர்கள் உண்டு, தலைவர்கள் உண்டு, ஊழியங்கள் உண்டு. எத்தனை பேர் ஆண்டவர் கொலை செய்யப்படத்தக்கதான ஒரு தருணத்திலே தள்ளப்படும் பொழுது அவரோடு இருக்க, அவரோடு சகிக்க, அவரோடு துன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆண்டவர் அந்த நாளிலே தம்மை அழிக்க வந்த மக்களை பார்த்து கூறினார், யாரை தேடுகிறீர்கள்?